முல்லை பெரியார் அணையை குறித்து தொடர்ந்து அவதூறு பரப்பி வரும் மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபி அவரை கண்டித்து ஆகஸ்ட் 24இல் உண்ணாவிரதம். பெரியார் அணை குறித்து சர்ச்சையாக பேசிய பாஜக ஒன்றிய இணையமைச்சர் சுரேஷ் கோபிக்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாய சங்கங்கள் சார்பில் வரும் 24ஆம் தேதி உத்தமபாளையத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவுள்ளது. பெரியார் அணையின் உறுதித்தன்மை குறித்து கேரளாவில் தொடர்ந்து தவறான பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பெரியார் அணைக்கு எதிராக பொய் பிரச்சாரம் செய்யும் கேரள அரசியல் கட்சியினர் மற்றும் யூடியூபர்களை கட்டுப்படுத்த கோரி கடந்த 12ஆம் தேதி தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள லோயர் கேம்பில் விவசாயிகள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதற்கிடையே கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய பாஜக இணையமைச்சர் சுரேஷ் கோபி, பெரியார் அணை உடைந்தால் யார் பொறுப்பேற்பது என சர்ச்சையாக கேள்வி எழுப்பியிருந்தார். இவரது கருத்திற்கு தமிழக விவசாயிகளிடம் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. ஒன்றிய இணையமைச்சரின் சர்ச்சை பேச்சு கண்டித்து விவசாயிகள் சார்பில் உண்ணாவிரத போராட்டமும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்க சார்பில் பெரியார் அணை தொடர்பாக கேரள அரசியல் கட்சியினரின் ஆதாரமற்ற பேச்சுக்கள் தொடர்கின்றன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பெரியார் வைகை பாசன விவசாயிகள் சங்கம் சார்பில் வரும் 24ஆம் தேதி சனிக்கிழமை தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.